இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு பரிபூர்ண தியாகம். வசனம் ஒன்று யோவான் நாலு பத்து. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிற்று. பாருங்க, இந்த வசனம் தேவனுடைய அன்பின் ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. அதாவது அன்பு என்பது நாம் தேவனை நாடியதனாலும் நம்மால் சம்பாதிக்க கூடியதுமானது அல்ல, மாறாக அவர் தன் இரக்கத்தினாலும் தனிப்பட்ட தீர்மானத்தினாலும் நம்மை நேசிக்கிறார். அப்போ நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்ய தன் ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவை பலியாக அனுப்பதினாலேயே அவர் தன் அன்பை நிரூபித்தார். பாருங்க, அப்போ தன் மகனை அனுப்பினார். அன்பு சொல்வதாக மட்டுமல்ல, தேவன் அதை செயலால் நிரூப நிரூபித்தார் இல்லையா? எத்தனையோ மனிதர்கள் தன் வாய் தன் வாயில் என்ன பண்ணுவாங்க, அன்பாக பேசுவாங்க, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்வாங்க. ஆனால் நம்ம தேவைப்படுற நாட்களை அவங்க காணாமல் போயிடுவாங்க இல்லையா? ஆனால் தேவன் அவர் நான் அன்பாக இருக்கேன்னு சொ வார்த்தையில் அல்ல, அவர் செயலில் காட்டின தேவன். அவர் ஏற்கனவே நம்ம மேலே அன்பாக தான் இருக்கிறாரு இல்லையா? ஆனால் எதற்காக அவர் குமாரனை நான் அனுப்பி நம்ம மேலே அதை நிரூபிக்கிறார் அந்த அன்பை அப்படின்னா, பாருங்க, தேவனுக்கும் நமக்கும் இடையே இருக்கிற பாவங்கள் இல்லையா, இந்த கரைகள், பிசாசினால் உண்டான அந்த கரை, அதை அதை நிர்மூலமாகிறதுக்கு நம்மளால் முடியாது. மனிதர்களாகிய நம்மால் அது முடியாத காரியத்தை பாருங்க, தேவன் அதை அறிந்து கொண்டு தன் சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி அந்த கரையை தன்னுடைய மகன் சொந்த குமாரன் மூலியமாய் அவரே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்து என்ன பண்றார், அதை நிவர்த்தி செய்கிறார், அந்த கரையை போக்குகிறார். அதனால்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் பாருங்க, எந்த மூலையில இருந்தாலும் பாருங்க, நம்ம எந்த இடத்துலனா கூட கர்த்தரை நம்ம தேட முடிகிறது இல்லையா? பாருங்க, எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்ணுறோம், அவரை தேடுகிறோம், அவர்கிட்ட பேசுகிறோம், அவர்கிட்ட நம்ம எல்லா காரியத்தையும் நம்ம கேட்குறோம், அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு ஒரு கம்யூனிகேஷன் உண்டாயிடுச்சு பாருங்களேன். இதுக்கு ஒரே காரணம் யார் தெரியுமா? கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நமக்காக பாடுகள் பட்டு அடிகள் பட்டு நம்ம பாவத்தையும் சாபத்தையும் சிலுவையில சுமந்து தன் சரீரத்திலே சுமந்து காயங்கள் பட்டு அவருடைய முதுகு உழுகிற நிலம் போல ஆனது பாருங்க. பாருங்க, நமக்காக நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து தீர்த்தார் பாருங்க. அந்த அன்பை அவர் காட்டினார் நம்ம. இது ஒரு பரிபூர்ண தியாகம் பாருங்க. அவர் அன்பானவர் தான், ஆனால் நீதியும் பரிசுத்தமும் கொண்டவர் என்பதால் எனது பாவத்திற்கு உரிய தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதனால் தான் பாருங்களேன், இந்த உண்மையான அன்பு என்பது தேவனுடைய அக்கறை பாருங்க. இயேசு கிறிஸ்துவினால் பாருங்க, நம்ம பாவம் எல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இன்றைக்கு நம்ம எங்க இருந்தாலும் ஜெபிக்கிறோம், அவர்கிட்ட பேசுகிறோம்.
உண்மையான அன்பு என்பது தேவனுடைய அக்கறை. அவர் முதலில் நம்மை நேசித்தார், அதுவும் நம் பாவத்தில் இருந்தபோது. அப்போ இயேசுவின் பலி என்பது பாவங்களை அழிக்க தேவன் சோகத்தோடு செய்த அந்த தண்டனை கிடையாது. அவர் மகிழ்ச்சியோடு வழங்கிய பரிசுப்பாங்க. நம்மை மீட்பதற்கான ஒரு வெளிப்பாடு. அவருடைய அன்பை நாம் அடையாளமாகவும் அடித்தளமாகவும் வைத்து கொள்ளும்போது நம் உண்மையான வாழ்க்கை உருவாகிறது. பாருங்க, லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். காணாமற் போன குமாரன் ஒரு உவமையை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அவன் பாருங்க, ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருக்கிறாங்க. இளையவன் தகப்பனை நோக்கி சொல்றாரு, எனக்கு ஆஸ்தியில எனக்கு பங்கு வேணும்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்றாரு, எல்லாம் செலவழிக்கிறாரு. தீய வழிகளை செய்ய செ செலவழித்து அதெல்லாம் அவருக்கு செலவழிந்து போனதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆயிடுச்சு, பஞ்சம் உண்டாயிடுச்சு இந்த தேசத்துல. அவருக்கு நிறைய குறைவுகள் பட தொடங்கிச்சு பாருங்களேன். அவர் பாருங்க, க க பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே அவர் வயிறை நிரப்பதுக்கு ஆசையாக இருந்தாராம். ஆனால் ஒருவரும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அவனுக்கு பதினேழாம் வசனம் பாருங்க, அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன் தன் தகப்பனுடைய வேலைக்காரர்கள் எத்தனையோ பேருக்கு என் தகப்பன் பூர்த்தியான சாப்பாடு கொடுக்குறாங்க, நானும் இங்கே பசியால் சாகிறேன் என்று அவனுக்கு புத்தி அப்போதான் தெளிவுது பாருங்களேன். அப்போ அவன் எழுந்து என்ன சொல்கிறான், நான் என் தகப்பன் என் தகப்பன்ட்ட நான் போக போகிறேன், என் தகப்பன் பரத்துக்கு நான் போய் அவர்கிட்ட போய் என்ன பண்ண போகிறேன், மன்னிப்பு கேட்க போகிறேன். நான் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் நான் பாவம் செய்தேன் ஆண்டவரே, பாவம் செய்தேன் தகப்பனே, இனிமேல் உம்முடைய குமாரன் சொல்றதுக்கு நான் பாத்திரனே இல்லை, நான் ஒரு கூலிக்காரர் ஒருவனாக இருந்து என்ன பண்ணுறேன், என்னை வைத்து கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு ஒரு தீர்மானத்தோடு அவன் போகிறான். மகன் வரு வரப்போதே தகப்பன் என்ன பண்ணிட்டார், அவனை மன்னித்து விட்டார். என்றைக்கு என் மகன் திருந்தி வந்துட்டானோ, திரும்பி வரும்பொழுதே கட் ஒரு மனமாற்றத்தோடு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மகனை ஏற்றுக்கொள்ளுகிறதுக்கான இருதயம் பாருங்க. அதே போல தான் பரம தகப்பன் நம்மேல் அந்த இரக்கமுள்ள தகப்பன் பாருங்களேன். அவனுடைய மகன் அப்பா ஒரு அன்புனால வரல, அப்பா மேலே இருக்க அன்புனால வரல, அவன் வயிற்று பசிக்காக என்ன பண்ணுறான், நான் கூலி ஆட்களில் ஒருத்தனா நான் இருந்து என்ன பண்ணுவேன், என் வயிற்று பசியை நான் தீர்த்துப்பேன் அப்படி தான் வரான். ஆனால் தகப்பனுடைய அன்பு பாருங்களேன், அவன் தூரத்தை பார்த்தோன்னே அவனுக்கு என்ன பண்ணுறாங்க, அவன் கிருபையும் ஒரு தயவும் அவன் மேலே கொடுத்து அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் என்ன பண்ணுறாங்க, கொடுத்து அவனை அழகுபடுத்துறாரு. நம்ம தகப்பனும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தகப்பன் பாருங்களேன், நம்ம மேலே இரக்கமும் தயவும் காட்டுகிறவர் பாருங்க. அவருடைய அன்பை நம்ம அடையாளமாகவும் அடித்தளமாகவும் வைத்து கொள்ளும்போது நம்ம உண்மையான வாழ்க்கை உருவாகிறது. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உமது அன்பு என்பது என்னுடைய முயற்சி நிறைவு அல்ல, ஆனால் நீர் தரும் பரிபூர்ண தியாகத்தின் வெளிப்பாடாக இருக்குது. உமது அன்பு பாவியை பரிசுத்தமாக்கும். அந்த அன்புக்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. உங்க நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.